அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எல்லா இடத்துலையும் நல்ல பெயர் வாங்குறதுக்கான வழிமுறைகள் என்ன, அதை பற்றி பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே பிற இடத்துல நல்ல பேர் வாங்குறதுக்காக பல்வேறு விதமான முயற்சிகளையும் பல்வேறு விதமான நடிப்புகளையும் நாடகங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைவருக்குமே தோல்விதான் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னு கேட்டாக்க கடவுளுக்கே வந்து அனைவரிடத்திலும் நல்ல பேர் கிடைக்காத போது மனிதனாக பிறந்த நமக்கு எந்த சூழ்நிலையில் நீங்கள் எந்த பக்கம் ஒரு முயற்சி எடுத்து போனாலும் ஒரு வகையில் நீங்கள் நல்ல பேர் எடுக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாலும் அதற்கு நேர் எதிரான வகையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் கெட்டவர்களாகத்தான் தெரிவீர்கள். உதாரணமாக மது அருந்தக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மது அருந்துபவர்களுக்கு நீங்கள் கெட்டவர்கள். மது அருந்திட்டீங்கன்னாக்க மது அருந்தாதவர்கள் கெட்டவர்கள். பார்க்குற எல்லாத்துக்கூடையும் பேசிகிட்டு இருந்தாங்கன்னாக்க அதுவும் ஒரு வகையில் கெட்டவங்களா தெரியும். பார்க்குறவங்க கூட எல்லாம் பேசாமல் இருந்தீங்கன்னாக்க அதுவும் ஒரு வகையில் ஆணவம் பிடிச்சவனா உங்களை காட்டும். எப்படி பார்த்தாலும் எந்த வகையிலேனும் நாம் கெட்டவர்களாகத்தான் இருக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த வகையில் எப்படி வாழ்ந்தாலும் இந்த சமூகம் குற்றம் சொல்லும் என்கக்கூடிய நிலைக்கு இந்த சமூகம் இருக்கிறதுனால இதில் எப்படி நாம் நல்லவர்களாக நடிக்கணுங்கிற எண்ணத்துக்கு நாம் போகக்கூடாது. இங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னா எல்லாருமே நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி போலியாக நடித்து நடித்து உண்மையாகவே நமக்கான வாழ்க்கையை நாம் நிம்மதியாக வாழ்கிறோமா அப்படின்னா அது இல்லை. எப்பவுமே அடுத்தவங்களுக்கு என்ன சொல்லிடுவாங்களோ, ஊர் என்ன சொல்லிருமோ, சமூகம் என்ன சொல்லிருமோ, இந்த இதுலேயே நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சிருது. எல்லாத்தோடைய வாழ்விலும் இப்படியே போயிட்டுருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு கடன் இருக்கும், ஆனால் வெளியே இருக்கிறவங்ககிட்ட கடன் இல்லாத மாதிரியே நடிக்கணும். நம்ம வசதியாக இருக்கிற மாதிரியே நடிக்கணும். நமக்கு நோய் இருக்கும், ஆனால் நோய் இல்லாத மாதிரி ஆரோக்கியமான மனிதர்கள் போலவே நடிக்கணும். நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டம் இருக்கும், ஆனால் வெளியே இருக்கவங்ககிட்ட பேசும்போது சிரிச்சுக்கிட்டே நான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே நடிக்கணும். இதை பார்த்து அவங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட வந்து அவங்கெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரியும் அவங்க ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியும் அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டு இருக்கிற மாதிரியும் கணவன் மனைவிக்குள்ளே நிம்மதியாக இருக்கிற மாதிரியும் நம்மக்கிட்ட நடிப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தர்கிட்ட நடிக்கிறதா வேலை தான் சமூகத்தில். ஆனால் உண்மையிலே எல்லாருக்குள்ளேயும் எல்லா விஷயங்களையும் உடல் அளவிலும் மனதளவிலும் வாழ்விலும் எல்லாரும் பிரச்சனைகளோடு ஓடிக்கொண்டிருந்தாலும் வெளியில் போலியாக நடிப்பதனால் ஒரு சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம், நமக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை, மற்றவங்க நம்மளை சுற்றி எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நமக்கு மட்டும் ஏன் கடவுள் இந்த மாதிரி வாழ்க்கை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டியது. இது எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நம்மளை சுற்றி நடிக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வரக்கான காரணம். ஆனால் உண்மை அதுவாக இருப்பதில்லை. ஏன்னா உண்மையில் நாம் எப்படி இருக்கிறோங்கிறது வெளியே யாரும் காட்டுறதில்லை. பிறர் இடத்தில் நல்ல பேர் வாங்குறதுக்கும் மரியாதை வாங்குறதுக்கும் போலியாக நடிக்கிறது தான் இங்கே வேலையாக இருக்கிறது. இந்த போலியான வாழ்க்கை வாழ்ந்து முதலில் பிறரை ஏமாற்றுவதற்காக போலியாக வாழ ஆரம்பித்த நாம் இறுதியில் நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு ஒன்றுமே வாழாமல் இறந்து விடுகிறோம். சமூகம் நம்ம ஒரு உறவுகள் என்ன சொல்லும் அப்படி சொல்லி அதுக்காக ஃபீல் பண்ணுறது. எந்த சூழல்லையும் நாம் கடன்பட்ட போது நம் கடன்காரனாக இருக்குன்னு தெரிஞ்சாச்சுன்னா எந்த உறவுகளும் எந்த சமூகம் நமக்கு உதவி செய்யாது.
போனால் காசு கேட்பாங்க அப்படிங்கிறக்காக. அல்லது நம்ம ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா அந்த நோய் அதுலேருந்து மீட்பதற்கு எந்த விதமான உதவியும் இந்த சமூகம் செய்யாது. அல்லது ஒரு 38 வயசு ஆகி போச்சு, பையனை கல்யாணம் ஆகாமல் வீட்டில் வச்சுட்டு இருக்கிறாங்களே, அந்த அம்மா என்ன பாடுபடுது பாவம் அப்படின்னா, சரி நம்ம பொண்ணு நம்ம சமூகத்தில் தான் இருக்க கொடுப்போம், கொடுத்து உதவி செய்யலாமே அப்படி சொல்லி உதவிகளை யாரையும் யோசிக்க மாட்டாங்க. அப்படி எந்த வகையிலேனும் நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களில் பங்கேற்காத இந்த சமூகம். இன்னும் சொல்லப்போனால் கஷ்ட நஷ்டங்களை பங்கேற்காட்டாலும் பரவாயில்ல, இந்த கஷ்டங்களுக்கு காரணமே இந்த சமூகம் தான்ங்கிறத ஏன் புரிஞ்சுக்கிறது இல்லை? நாம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு பொறாமப்படுறது யாரு அப்படின்னு விசாரி, சுற்றி இருக்கக்கூடிய சமூகம் தான் எங்களை இப்படி பொறாமப்படுறாங்க எங்களை பார்த்துன்னு பதில் வருகிறது. உங்களுக்கு யாருங்க இத்தனை வயசு வரைக்கும் பொண்ணு கொடுக்காம இருக்கிறது? எங்களை சுற்றி இருக்கிற சமூகம் தான் பொண்ணு கொடுக்காம இருக்கிறது. செய்வனை வச்சுட்டுன்னு சொல்லி செய்வனை வச்சது யாருங்கன்னு கேட்டால் எல்லாம் யாருங்க, வேறு யாருங்க, எல்லாம் சமூகம் தான் அப்படின்னு சொல்லி பதில் வருது. இப்போ பணம் இல்லை, கையில் காசு இல்லைன்னு சொல்லி உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யாருங்க மதிக்க மாட்டேங்க, எல்லாம் சொந்தங்கள் தான் சமூகம் தான் சொல்லி சொல்கிறாங்க. அப்படி எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு உண்மையாக இறைவன் படைத்த இந்த மனிதனுக்கு இந்த என்றும் அழியாத இந்த ஆத்மாவிற்கு கொடுக்க மரியாதை கொடுக்க தெரியாத இந்த மனிதர்களுக்கு, பொருள்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்ச மனிதர்களுக்கு, பொருள்களுக்கு மட்டுமே மரியாதை கொடுக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு, கஷ்டத்தில் உதவாத மனிதர்களுக்கு, இரக்கமில்லாத இந்த மனிதர்களுக்கு, நம்மை பார்த்து பொறாமைப்படக்கூடிய இந்த மனிதர்களுக்கு, இந்த சமூகத்துக்கு நாம் நல்ல பேர் வாங்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஏக இறைவன் ஒருவருக்கு மட்டுமே நாம் நல்லவனாக வாழ்ந்தால் போதுமானது. மனித கூட்டத்துக்கு நாம் நல்லவனாக வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்த ஒரு அம்மா வந்திருந்தாங்க. தன்னுடைய குடும்பத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளால் ஊருக்குள்ளே ரொம்ப கேவலமாகுது, நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பையனுக்கு வந்து இந்த மாதிரி திருமணமாக இப்படி ஆகிப்போச்சு, அவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, ஊருக்குள்ளே எல்லாம் கேவலம் பேசுகிறாங்க, எனக்கு படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது, ஏதாவது சூசைட் பண்ணிக்கலாமான்னு சொல்லி அவங்க நம்மகிட்ட வந்து கேட்டாங்க. நாம் சொன்னது, முதல்ல இந்த ஊருக்குள்ளே வந்து நல்ல பேர் வாங்குறது, மரியாதை வாங்குறதுங்கிற பழக்கத்தை முதல்ல நிறுத்துங்க அப்படி. எல்லாருக்குள்ளேயும் எல்லா பிரச்சனையும் இருக்கிறது. அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே விஷயங்கள் வெளியே வராமல் மறைச்சிக்கிறாங்க, மறைச்சி வாழ்கிறாங்க. உங்கள் விஷயம் வெளியே வந்துருச்சு, இவ்வளோதான் விஷயம், இவ்வளோதான் பிரச்சனை. இதனால் நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, உங்கள் மட்டும்தான் கேவலமாகி போச்சு. ஆனால் மற்றவர்கள் எல்லா குடும்பத்திலையும் கஷ்டங்கள் இருக்குது, எல்லா பிரச்சனையும் வெளியே வராமல் இருக்கிறனால உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது சொல்லி எந்த சூழல்லையும் இந்த சமூகத்தில் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த படைத்த கடவுளுக்கே நல்ல பேர் கிடையாது. மனிதன் நல்லா இருக்கும்போது இந்த கடவுளை சந்தோஷப்படுத்தி வாழ்த்துவான். அவனுக்கே கஷ்டம் வந்தாச்சு இந்த கடவுள் எங்கே இருக்குன்னு கேட்பான். அப்படிப்பட்ட கடவுளுக்கே இங்கே நல்ல பேர் கிடையாத போது இந்த மனிதர்களிடத்தில் நல்ல பேர் வாங்கி நமக்கு என்ன பிரயோஜனம்? அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, அதன் பிறகு அடுத்த நாள் அவங்கள பார்க்கும்போது நேற்று நான் நிம்மதியாக தூங்கினேன்னு சொல்லி சொன்னாங்க. முதலில் பிறரை ஏமாற்றுவதற்காக நோய் இல்லாதது போல் நடித்த மனிதன், கடன் இல்லாதது போல் நடித்த மனிதன், பணக்காரனை போல் நடித்த மனிதன் இறுதியில் தன்னையே ஏமாற்றி கொண்டு நோயாளியாகி விடுகிறான், கடனாளியாகி விடுகிறான். பிறகு தன்னையே ஏமாற்றி கொண்டு தானும் இல்லாமல் போகிறான்.
ஆரம்பத்தில் பிறரை ஏமாற்ற ஆரம்பித்த நாடகம் இறுதியில் நம்மையே ஏமாற்றிவிட்டு சென்று விடுகிறது. இறுதியில் பார்க்கும் பொழுது அவர்களும் ஏமாந்து நாமும் ஏமாந்து இறுதி வரை இந்த வாழ்க்கை ஏமாற்றத்திலேயே கழித்து விடுகிறோம். எப்போதான் இந்த உண்மையான வாழ்க்கையும் நமக்கான வாழ்க்கையும் நாம் வாழப்போகிறோம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு ஒருவருக்கு மட்டுமே நல்லவராக வாழ்ந்தால் போதுமானது. நம்மை சுற்றி நாம் நல்லவன் கெட்டவன் என்று தீர்மானிப்பதற்குரிய தகுதியான நபர்கள் புத்தராகவோ இயேசுநாதராகவோ இந்த சமூகத்தில் அனைவருமே ஒருவேளை வாழ்ந்தால் அவர்களிடத்தில் நல்ல பேர் வாங்குவதற்காக நாம் முயற்சி செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள், ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.